salem மாவட்டம் ஓமலூருக்கு அருகே பண்டிகை கொண்டாடுவதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறு வன்முறையாக மாறி கடைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இந்த பகுதியை சட்டமன்ற உறுப்பினர்கள் அருள், சதாசிவம், மாவட்ட செயலாளர்கள் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் கூறினர்.
ஒரு ரவுடி கூட்டத்தால் நடத்தப்பட்டிருக்கிற கலவரம் இது. அரசியலுக்கும் சாதி மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. பெட்ரோல் குண்டை கொண்டுகிட்டு வந்து நகைக்கடையை, காப்பி கடைகள்லாம் அடிச்சிருக்காங்க. காய் கடை மிகப்பெரிய ஒரு இருபது கடைக்கு மேல மிகப்பெரிய பாதிப்பு. ராமதாஸ் அவர்கள் இதற்காக மிகப்பெரிய கண்டனத்தை இங்கே பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க.
எம்எல்ஏ வந்திருக்கோம். பொதுவாக அரசுக்கு அறிக்கை கொடுக்க போகிறோம். மாவட்ட செயலர் நாங்கள் ஒன்றும் வேற இல்லை. அதனால தான் நான் ஃப்ளைட்டில் வந்தவங்க வெயிட் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க.
அதனால நான் என்ன சொல்றேன்னா,
மற்றவங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இருக்காங்க சார்.
இருக்கு. நேற்று நைட்டு இரவே வந்து இங்கே மக்களை பார்க்கணும்னு நீங்கள் கேட்டோம். நீங்கள் தான் காவல்துறை தான் அனுமதி மறுத்துட்டீங்க. தயவுசெய்து வேணாம்னு சொல்லிட்டீங்க. நேற்று இரவே நாங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டோம். நீங்கள் சொல்லி போய் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம்.
இல்ல, தேவையில்லாம அடங்கின பிரச்சனை திரும்பி வளரக்கூடாதுங்கிறது தான்.
வரக்கூடாதுங்கிறதா
வளர்றதுனால இப்போ ஒண்ணும் இல்லை, திரும்பி நம்ம போலீஸை போடணும்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நல்ல முடிவு எடுக்கிறோம்.
கட்டாயம்
அப்பாவிகளை விட்டுருங்க, தவறானவர்களை கைது பண்ணுங்க. நீங்க சரி போலாமா? வா போலாமா?
இல்ல, அது தெரியுது, காவல்துறைக்கு சொல்லியிருக்காங்க.
நாங்க காவல்துறை எங்க கூட குறை சொல்லல, நான் உங்களை சொல்ல நடந்ததுதான் உங்களை சொல்றோம்.
கட்டாயம் நடவடிக்கை, நேர்மையான நடவடிக்கை.
நீங்க இல்ல இவ்வளவு
அந்த கலர்
அந்த ஒரு பையன் தான், அந்த ஒரு பையன் தான் அந்த கலவரத்தை பண்றான்.
பையன்தான் ஒன் not two one not டூனால தான்.
அவனை புடிங்க சரியா போச்சு.
இல்ல,
அந்த விஜயனை புடிச்சீங்கன்னா சரியா போச்சு.
ஏழு எட்டு பத்து பேர் அது காரணம். நாங்க எல்லாம்
ஏப்பா விசாரணையில தெரியும்.
சரி, அதெல்லாம் பாத்துக்குவாங்க,
ஏன்னா யாருன்னு தெரியும்.
இங்க பாரு, அவன் மெயின் சொல்லியாச்சு.
நேற்று நம்ம மாவட்டத்துக்குள்ள இருக்கிற ஜாதி கலவரத்தை வந்து நம்ம இதோட பார்த்து நம்ம எம்எல்ஏ வர்றதை பார்க்கறது ஒண்ணும் கிடையாது. அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்தா எடுத்து என்ன செய்வாங்க, அடுத்து இது வேற மாவட்டத்துல இருந்து திரும்பி தொடர்ச்சியா வந்து மாவட்ட தலைவர் போய் மாநில தலைவர் அது இதுன்னு வரும்போது இது இன்னும் இஷ்யூ பெருசாகும்.
இல்ல கரெக்ட் கரெக்ட் சார்.
ஊர் ரெண்டானா கூத்தாடி கொண்டாடுன்னு பிரச்சனை பெருசாகும் போது என்ன செய்வோம், இன்னும் ஐம்பது பேர் அரெஸ்ட், நூறு பேர் அரெஸ்ட், நிம்மதி இல்லாத போயிடும் இங்க
ஆமா ஆமா ஆமா
சரி, ஐயாவும் சின்னையாவும் இதுல வந்து ஜாதி கலவரங்கிறது முற்றுப்புள்ளி வைங்க.
இருக்கிறவங்களுக்கு.
இது ஒரு தரப்பு வேணும்னே பண்றாங்க, அதை மட்டும் நோட் பண்ண சொல்லுங்க.
அதைத்தான் பேசுறேன்.
அதுக்கு கட்டாயம் நடவடிக்கை
அந்த மக்கள் பாவம், அந்த மக்களும் பாவம்னு தான் சொல்றாங்க. எங்கிட்ட லைஃப் சரி, இங்க இருந்து இங்க இருந்து
காவல்துறை நம்ம நடுநிலையா போவோம், அவங்க தொந்தரவு பண்ணக்கூடாது. சரி, வண்டி எடுங்க, வண்டி எடுங்க, எடு.
போலாம், எடுங்க. இங்க இருந்து போட்டு.
கொஞ்சம் வழிய விடுங்க.
நாங்க பார்த்துக்குவோம், கட்டாயம் பண்ணுவோம்.
சரி விடு விடு, அவ்வளோ.